பொதுவா எல்லா உயிரினங்களுமே தங்களை தங்களோட எதிரிக்கிட்ட இருந்தும் அச்சுறுத்தல்ல இருந்தும் பாதுகாத்துக்க எங்காவது எதுலயாவது மறைஞ்சுக்குங்க. பல நேரங்கள்ல வேட்டையாடுற விலங்குகளா இருக்கட்டும், வேட்டையாடப்படுற விலங்குகளா இருக்கட்டும், இதுங்க ரெண்டுக்குமே பரிமாண வளர்ச்சியும் இயற்கையும் சேர்ந்து தன்னை சுற்றுச்சூழலோட மறைச்சுக்கிற தன்மையை கொடுத்துருக்கு. சில விலங்குகளை இயற்கை கண்டுக்கவே இல்லை, தானா எதையாவது வச்சு மறைச்சுக்கும். ஆனா இன்னைக்கு நாம பார்க்க போற உயிரினம் மற்ற உயிரை எடுத்து உணவா சாப்பிட்டு இறந்த சடலங்களை தன் மேல வச்சு தன்னை மறைச்சுக்குது. இது என்ன உயிரினம், ஏன் இப்படி பண்ணுது, எப்படி இதை பண்ணுது, சொல்லுறேன் கேளுங்க. ரெக்கை உள்ள பூச்சிகளை நாம சிறு வயதுல இருந்தே பார்த்திருக்கோம். சின்ன ஈ, வண்டு, கரப்பாம்பூச்சியிலிருந்து பட்டாம்பூச்சி வரைக்கும் எல்லாமே நியோப்டெரா அப்படிங்கிற பெரிய கூட்டத்துல வரும். இது கொஞ்சம் பெரிய கூட்டம். இப்போ நான் சில பேர்களை சொல்ல போறேன், பயப்படாம பொறுமையா கேளுங்க, இது புரிஞ்சுக்க உதவும். இந்த நியோப்டெரா பல பிரிவா பிரிஞ்சு போகும். இதுல ஹெர்மிப்டெரா அப்படிங்கிற பிரிவுல இருந்து பிரிஞ்சு ஹெட்ரோப்டெரா அப்படிங்கிற பிரிவு வருது. பொது பேர்ல ட்ரீ பக்ஸ், அதாவது மரப்பூச்சிகள்னு அழைப்பாங்க. இதுல சுமாரா 40,000 பூச்சிகள் இருக்கு. இது இன்னும் சில பிரிவா பிரிஞ்சு போகும். இதுல மற்றதை விட்டுடுவோம். கடைசியில இருக்க ரெடுவீடே அப்படிங்கிற பிரிவுக்கு வருவோம். கொஞ்சம் இருங்க, பக்கத்துல இருக்கிறது யாருன்னு தெரியுதா? அதாங்க அந்த சிமிசிடே, நம்ம மூட்டை பூச்சிங்க. அவங்களும் இங்கதான் இருக்காங்க. சரி, அவங்கள பத்தி இன்னொரு நாள் இன்னொரு காணொளியில பார்க்கலாம். இப்போ ரெடுவிடேய பார்க்கலாம். ரெடுவிடே அப்படிங்கிற குடும்பத்துல இருக்க பூச்சிகளை பொதுவா ஒரு பெயர்ல அழைப்பாங்க. அதான் assassin bugs. தமிழ்ல கொல்லும் நாவாய் பூச்சி. பேருக்கேற்ற மாதிரி மற்ற பூச்சிகள் புழுக்களை ரொம்ப கொடூரமா கொன்னு சாப்பிடும். இந்த குடும்பத்துல 7000 வகையான பூச்சிகள் இருக்கு. இந்த பட்டியல்ல கடைசியா நாம பார்க்க போறது மனிதனுக்கும் கூட ஆபத்தை விளைவிக்கக்கூடியது. இதுல சில பூச்சிகளை பார்க்கலாம் வாங்க.
ஆரம்பத்துல மரப்பூச்சிகள்னு சொன்னேன்ல, ஆமாங்க, இந்த பூச்சிகள் எல்லாமே மரங்கள் செடிகள்ல பதுங்கி இருந்து வேட்டையாடும். பார்க்கறதுக்கு கொஞ்சம் வேடிக்கையான பூச்சி மாதிரி இருக்கும். ஆனா ரொம்ப பயங்கரமானது. தன்னோட இரைய அப்படியே திரவமாக்கி உறிஞ்சிடும். இந்த பூச்சிகள் பல மாதிரி பல நிறங்கள்ல வரும். ஆனா எல்லா பூச்சிகளுக்குமே கூர்மையான ஊசி மாதிரி அழகு இருக்கும். ஆண்டனே அப்படின்னு அழைக்கப்படுற உணர்கொம்புகளை பயன்படுத்தி தன்னோட இரை எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சு சரியான நேரத்துக்காக பதுங்கி இருந்து இரைய பிடிச்சு கத்தி மாதிரி கூர்மையா இருக்க தன்னோட அழக உள்ள செலுத்தி ஒரு விதமான நொதிய உள்ள அனுப்பும். அதாவது ஆங்கிலத்துல என்சைம்ஸ். இந்த திரவம் அந்த இரைய முடக்கி அதோட உடம்புல இருக்க தசை உயிரணு எல்லாத்தையும் அப்படியே உருக்கி திரவமாக்கிடும். அந்த திரவத்தை அதே கூர்மையான அலகு வழியா உறிஞ்சி வடிச்சாறு, அதாங்க சூப் மாதிரி குடிச்சிடும். பொதுவா கொசு மாதிரியான உயிரினங்கள் நொதியை செலுத்துறதுக்கு ஒரு குழாயையும் உறிஞ்சுறதுக்கு ஒரு குழாயையும் பயன்படுத்துங்க. ஆனா இந்த பூச்சிகள் ரெண்டையும் ஒரே குழாய் வழியா பண்ணுங்க. இப்படி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உயிரோட இருந்த பூச்சிய உறிஞ்சி வெறும் கூடா போட்டுட்டு போயிடும். ஆனா எல்லா பூச்சிகளும் இப்படி கூடா போட்டுட்டு போறதில்ல. இப்போ அகாந்தாஸ்பீஸ் பெட்டாக்ஸ் அப்படிங்கிற இந்த நாவாய் பூச்சி வகையை பாருங்க. எறும்புகளை கொன்று அதோட சடலங்களை தன்னோட முதுகுல தூக்கிட்டு போகும். மற்ற பூச்சி வகைகள் மாதிரியே இதுவும் எறும்புகளை பிடிச்சு திரவமாக்கி உறிஞ்சி எடுத்து வெறும் கூடா ஆக்குனதுக்கு அப்புறம் தன்னோட வயிற்று பகுதியில இருக்க ரோமங்கள்ல சுரக்கிற ஒரு விதமான பசையை பயன்படுத்தி தன்னோட முதுகுல இந்த சடலங்களை விழுந்துடாம ஒட்டி வச்சுக்குது. இது இந்த பூச்சிக்கு ரெண்டு விதமா உதவுது. ஒன்னு, தனக்கு மேல இருக்க எறும்புகளையும் அதிலிருந்து வர எறும்பு வாசத்தையும் தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு எறும்புகள் கூட்டமா போற மாதிரி எறும்புகள் வசிக்கிற இடத்துக்குள்ள எந்த சந்தேகமும் வராம நுழைய முடியும். மேலும் நிறைய எறும்புகளை சாப்பிட முடியும். ரெண்டாவது, தன்னை வேட்டையாடுற உயிரினங்கள் கிட்ட இருந்து காப்பாற்றிக்கிறது. உதாரணத்துக்கு ஒரு வகையான சிலந்திகள் இந்த பூச்சிகளை உணவா சாப்பிடுதுங்க. ஆனா எறும்புகளை சாப்பிடாதுங்க. அதுவும் கூட்டமா இருக்க எறும்புகள் தன்னை முடக்கிருங்கன்னு தள்ளியே இருக்குங்க. இந்த மாதிரி எதிரிகள் கிட்ட இருந்து தன்னை காப்பாற்றிக்க இந்த உருமாற்றம் உதவுது. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன தெரியுமா? நல்லா வளர்ந்த வயது வந்த, அதாவது அடல்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வளர்ந்த பூச்சிகள் இந்த வேலையை செய்யறதில்ல. அப்போ யாரு செய்யறான்னு கேக்குறீங்களா? நல்லா வளர்ந்த பூச்சி இப்படி இருக்குங்க. ஆனா முட்டையிலிருந்து வெளியில வந்து இப்படி வளர்றதுக்கு இடையில சின்ன குட்டியா இது 5 நிலையில வளரும். இந்த 5 நிலை சின்ன பூச்சிகளை ஆங்கிலத்துல நிம்ஸ் அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த நிம்ஸ் தான் தங்களை பாதுகாத்துக்கவும் உணவுக்கு வேட்டையாடுறதுக்கும் எறும்பு சடலங்களை மேல வச்சுக்குதுங்க. வளர்ந்த பெரிய பூச்சிகள் இப்படி செய்யாதுங்களாம். இதுலயே ரெடுவியஸ் பெர்சோனாட்டஸ் அப்படிங்கிற பூச்சி மண், தூசி, ஒட்டடை போன்றவற்றை பயன்படுத்தி தன்னை மறைச்சுக்குது. இந்த பூச்சிகளை ஆங்கிலத்துல மாஸ்க்ட் ஹண்டர்ஸ் அப்படின்னு அழைக்கிறாங்க. இங்கேயும் இந்த சின்ன நிம்ஸ் தான் இப்படி பண்ணுறது. எல்லாமே சிறு பிள்ளைங்க விளையாட்டு தான் போங்க. ஆனா அடுத்து நாம பார்க்க போறது விளையாட்டு இல்லைங்க, உயிருக்கே ஆபத்தை கொண்டு வர பூச்சி. ட்ரைட்டோமா ருபிடா அப்படிங்கிற இந்த பூச்சியை பொதுவா கிஸ்ஸிங் பக், அதாவது முத்தமிடும் பூச்சின்னு அழைப்பாங்க. ஏன் இதுக்கு இந்த பெயர்னா, இது மனிதர்களை ராத்திரி நேரத்துல தூங்கும்போது பொதுவா உதடுகள்லையும் உதடுகள் பக்கத்துலையும் கடிக்கும். அதுக்காக உதட்டுல மட்டும்தான் கடிக்கும்னு கிடையாதுங்க. கண்கள், கைன்னு எங்க வேணும்னாலும் கடிக்கும். தூங்கும்போது அப்படியே மெதுவா கடிச்சு உள்ள ஒரு திரவத்தை செலுத்தும். இது மயக்க மருந்து மாதிரி. அதுக்கப்புறம் அந்த இடத்துல அது என்ன பண்ணுதுன்னு தூக்கத்துல இருக்க நம்மளால உணர முடியாது. இது மற்ற பூச்சிகளை மாதிரி எல்லாத்தையும் திரவமாக்கி உறிஞ்சாது. கொசு மாதிரி ரத்தத்தை குடிக்கும். 10 நிமிடத்துல இருந்து 20 நிமிடம் வரைக்கும் குடிக்கும். வரும்போது இப்படி இருந்த உடம்பு இப்படி பலூன் மாதிரி ஊதி ரத்தத்தை நிரப்புற வரைக்கும் குடிக்கும். இப்படி இது குடிக்கும்போது மனிதர்களுக்கு எதுவும் கிருமியோ நோயோ பரவுறதில்ல. ஆனா இது இப்படி ரத்தத்தை நிரப்பும் போது சில நேரத்துல அங்கேயே மலம் மற்றும் சிறுநீர் கழிக்கும். இதோட இந்த கழிவுல சாகாஸ் அப்படிங்கிற நோயை உருவாக்குற ஒட்டுண்ணி இருக்கலாம். அந்த பூச்சி கடிச்ச இடத்துல இருக்க காயத்திலேயோ கண்கள்லையோ இந்த கழிவு பட்டால் இந்த ஒட்டுண்ணி உடம்பு உள்ள பெருகி சில வருடங்களுக்கு பின் 3ல் 1 பங்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு இருதய நோய் திடீர்னு மரணத்தை உருவாக்கலாம். இந்த ஒட்டுண்ணி தாயிடமிருந்து சிசுவுக்கும் பரவுற தன்மை கொண்டது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு சில நேரம் இந்த நோய் இருக்குன்னே தெரியாதாம். பொதுவா தோட்டம் போன்ற வெளிப்புறத்துல காணப்படுற இந்த பூச்சிகள் சில விலங்குகளோட கூடுகள்ல இருந்து கொண்டு அந்த விலங்குகளோட ரத்தத்தை உணவா குடிக்குங்க. கோடை காலங்கள்ல வெயில் அதிகமா இருக்கிற மாதங்கள்ல அந்த கூடுகள்ல இருந்து ஊர்ந்து வீட்டுக்குள்ள நுழையிறதா சொல்லப்படுது. பொதுவா இந்த பூச்சிகளும் சாகாஸ் நோயும் அமெரிக்கா மற்றும் தென் அமெரிக்கா நாடுகள்ல அதிகமா காணப்படும். இப்படி ஒரு பக்கம் இருக்க சில பூச்சிகளுக்கு ஒரு செடி உதவுதுன்னு சொன்னா நம்புவீங்களா? இந்த செடியை பாருங்க. தார் வீட் அப்படின்னு அழைக்கப்படுற இந்த செடியில உள்ள பூக்களை கம்பளி பூச்சிகள் சாப்பிடுது. இதுங்க இப்படி பூக்களை சாப்பிட்டா மகரந்தம் இருக்காது, மகரந்த சேர்க்கையும் நடக்காது. அதனால இந்த செடி என்ன பண்ணுதுன்னா, இப்படி நல்லா எலுமிச்சை பழம் வாசம் வர மாதிரி பசைய சுரக்குது. இதை தேடி வர சின்ன பூச்சிகள் இதுல ஒட்டிக்கிட்டு தப்பிக்க முடியாம சிக்கிடும். இதனால என்ன நடக்கும்னு கேக்குறீங்களா? இது அந்த நாவாய் பூச்சி பெரிய கம்பளி பூச்சிகளை கொல்லுறதுக்கு இந்த செடி கொடுக்கிற லஞ்சம். இந்த சின்ன பூச்சிகளையும் சாப்பிட்டு இனப்பெருக்கத்துல ஈடுபட்டு அந்த செடி தண்டுகள்ல ஒட்டி இருக்க பூச்சிகள் சடலங்கள் பக்கத்திலேயே முட்டையை இடும். குட்டிகள் முட்டையிலிருந்து வெளியே வந்ததும் இந்த சடலங்களை உணவா சாப்பிடும். இப்போ அந்த செடி கொடுத்த லஞ்சத்துக்கான வேலை நடக்கும். பெரிய நாவாய் பூச்சி கம்பளி பூச்சியை உறிஞ்சி கொன்று தனக்கு உணவாக்கிடும். இப்போ பூக்கள் பாதுகாப்பா இருக்கு, மகரந்த சேர்க்கையும் நடக்குது. இப்படி இந்த பூச்சிகளுக்கும் சுற்றுச்சூழல் அமைப்புல பெரும் பங்கேற்பு இருக்கு. இந்த உலகம் தனக்குள்ள எத்தனை அதிசயங்களை மறைச்சு வச்சிருக்கு பார்த்தீங்களா? நீங்க இந்த காணொலியை பத்தி என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லா கமெண்ட்ஸ்க்கும் பதில் அளிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச விலங்குகளை பத்தி காணொளி போடணுமா? கீழே சொல்லுங்க. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை அழுத்த மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த காணொளியில பார்க்கலாம். நன்றி.